காரைக்கால் டைமண்ட் டிவி நேயர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். காரைக்கால் மாவட்ட அனைத்து மக்களுக்கும், புதுச்சேரி மாநில மக்களுக்கும், குறிப்பாக எங்களுடைய தெற்கு தொகுதி மக்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க பல்லாண்டு. ஏறத்தாழ 35 ஆண்டு காலமாக நானும் தொடர்ந்து தீபாவளி வாழ்த்துக்களை மக்களுக்கு தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன், மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் மக்கள் வாழ்த்து சொல்லுகின்ற அதே நேரத்தில் நாங்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம், என்னை போன்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோமா என்று கேட்டால் இல்லை. காரணம், இந்த மாநிலத்தில் மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகிற, மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற அளவிற்கு எப்பொழுது அதிகாரங்கள் வந்து சேருகிறதோ, ஆளுகின்றவர்கள் யாராக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும், அப்பொழுதுதான் மக்களுக்கு உண்மையான வாழ்த்துக்களை அவர்களால் சொல்ல முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து. எனவே மக்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு சில அதிகாரங்கள் அவர்கள் கேட்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நமக்கு வந்து சேர வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அது விரைவில் நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எனவே இது எங்களுடைய பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எனவே உங்களிடம் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் வெடிகளைப் போல வெடித்து தூக்கி எறியுங்கள், மத்தாப்பு போல சிரித்து வாழுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ராக்கெட் போல உச்சத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை நான் காரைக்கால் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.